பழனியில் அரிமா சங்கம் சார்பில் நடைபெற்ற இலவச இருதய பரிசோதனை முகாமை பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar துவங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நெய்க்காரப்பட்டி அரிமா சங்க அறக்கட்டளை, கோவை குப்புசாமி நாயுடு நினைவு மருத்துவமனை, பழனி சாய்கிருஷ்ணா மகளிர் நல சிறப்பு மருத்துவமனை இணைந்து இலவச இருதய பரிசோதனை முகாம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar துவங்கி வைத்த இந்த முகாமில் பழனி மற்றும் சுற்றுப்புற பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு பரிசோதனை செய்து கொண்டனர். இந்த முகாமில் இரத்த அழுத்தம், இரத்த பரிசோதனை, இசிஜி, எக்கோ பரிசோதனை உள்ளிட்ட இருதய சம்பந்தமான பரிசோதனைகள் நடைபெற்றது. இருதய நோய் பாதிப்பு அதிகமாக உள்ள நோயாளிகள் கோவை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அரிமா சங்க மாவட்ட தலைவர் சுப்புராஜ் ஏற்பாடுகளை செய்திருந்தார்.